எங்களுடைய தேசத்திலே துணை தூதரகமாக அதனுடைய பிரதிநிதியாக வந்திருக்கின்ற திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், வடக்கு மாகாண சபை அதனுடைய செயலாளர்களாக, அரச ஊழியர்களாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அந்த பெரிய ஊழியர்களுக்கும் செயலாளர்களுக்கும், எங்களுடைய பிரதேச சபையினுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள், ஏனைய ஊழியர்கள், குறிப்பாக எங்களுடைய தாய்மார்கள், பெரியவர்கள், தம்பிமார்கள் எல்லோருக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இடைக்காலத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டம், பல சலுகைகளை அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த திட்டத்தினுடைய விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாராளுமன்றத்திலே. நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவோம் என்று கொடுத்த வாக்குறுதியினால் நாங்கள் இங்கே தங்கியிருக்கின்றோம். நாளை, நாளை மறுதினம் 2 நாட்கள், 3 நாட்களும் அங்கே விவாதம் நடைபெற இருக்கிறது. அதைவிட நான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். எங்களுடைய பெரியார் விநாயகமூர்த்தி அவர்கள் இந்த நோயோடு போராடி கொண்டிருக்கின்ற ஒருவர், உயிரை போகணும் என்பதற்காக அல்ல, இந்த இனத்தின் விடுதலைக்காக எங்களுடைய மக்கள் தங்களுடைய நிலங்களை மீளவும் பெற வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்திலே, பொது இடங்களிலே, எங்களுடைய போராட்டங்களிலே இன்றைக்கும் அந்த நோயுடனும் அவர் கலந்து கொண்டிருப்பதற்கு நாங்கள் அவருக்கு வாழ்த்தும் பாராட்டும் தெரிவிக்க வேண்டும். இன்றைக்கு இங்கே போலீஸ் துறையினுடைய அதிகாரி கோத்தாய் பிரதிநிதி இங்கே வந்திருந்தார். நாங்கள் அண்மை காலத்திலே பொது நிகழ்ச்சிகளுக்கு செல்லுகின்ற பொழுது எங்களுடைய அரசு ஊழியர்கள், போலீஸ் துறையை சார்ந்தவர்கள், சில வேளைகளில் இராணுவத்தினர் கூட எங்களை வரவேற்கிறார்கள், வந்து பங்கு கொள்கிறார்கள். இதற்கு முன்னர் இந்த கட்டடம் கூட அப்படி பல எங்களுடைய பிரதேச தலைவர்கள் தங்களுடைய கட்டங்களை கட்ட ஆரம்பிக்கின்ற பொழுது, அஸ்திவார கல் வைக்கின்ற பொழுது, அதை திறந்து வைக்கின்ற பொழுது எத்தனையோ இடர்களை, அச்சுறுத்தல்களை அவர்கள் எதிர்நோக்கி இருந்திருக்கிறார்கள்.
ஆளுநரே, இராணுவத்தினரே, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாகிய எங்களை பாடசாலைகளுக்கு அழைக்கக்கூடாது, பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கக்கூடாது என்று அறிவுறுத்தல்களை விடுத்திருந்தார். தாங்கிக் கொண்டோம். ஆனால் யார் பாடசாலைகளுக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கும் செல்கிறார்கள் என்றால் ஆளுநர், அதைவிட இராணுவ தளபதிகள், அதற்கும் மேலாக அவருடைய அடியாட்கள் எல்லாம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுக்கு பதிலாக அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். அண்மையிலே யாழ்ப்பாணம் செயலகத்திலே மாவட்ட இணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது நல்ல வேளை வேறு போத்தர்கள் இல்லை, தண்ணீர் போத்தல்களால் தாக்கினார்கள். ஒரு மிகவும் அசிங்கமான சூழ்நிலை. அந்த ஊழியர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்ற இடத்திலே எப்படி ஒரு கலவரத்தை உண்டாக்கினார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தவுடன் நாங்கள் சந்தித்த பொழுது என்னிடம் கேட்டார், நீங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உங்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு தலைவராக இருப்பீர்களா என்று கேட்டார். திரு சம்பந்தன் அவர்களும் என்னுடைய மூத்த தலைவர்கள் இருந்தார்கள். நான் உடன்பட்டேன். நான் சொன்னேன், அது போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் நியமிக்க வேண்டும் என்று கேட்டேன். எல்லாரும் அவர் செய்யவில்லை. யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நான் தலைமை நடத்தியிருக்கின்றேன். அடுத்த முறை கேட்டார்கள், என்னை நியமித்துவிட்டு அடுத்த சந்தர்ப்பத்திலே திரு டக்ளஸ் சிவானந்தா அவர்களை நாங்கள் நியமிக்க வேண்டும், சம்மதமா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னோம். அதற்கு பிறகு 10 நாட்களுக்கு பிறகு எனக்கு என்னை தொலைபேசியிலே கேட்டார்கள், நாங்கள் ஆளுநரை ஒரு இணைத்தலைவராக நியமிக்க விரும்புகிறோம் என்று சொன்னார்கள். நான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். கடிதத்தை உடனடியாக அனுப்பினேன். ஆளுநர் ஜனாதிபதியினுடைய ஒரு அலங்கரிக்கின்ற ஒரு பதவியை கொண்டிருந்தவர். மாகாண சபை அதிகாரங்கள் இன்னும் சரியாக பகிரப்படாத நேரத்தில் அவருக்கு சில அதிகாரங்கள் இருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அவர் நிறைவேற்று அதிகார பிரதிநிதி அல்ல, ஜனாதிபதியுடைய பிரதிநிதி அல்ல. The ceremonial head, ஒரு அலங்கரிக்கின்ற தேவைக்கு அவர் வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக இருக்கலாமே தவிர மக்களை வழிநடத்துவதாக, மக்களுடைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவதாக அவருக்கு இருப்பதற்கு உரிமை கிடையாது. அவர் இங்கே பொதுத்துறையினர் வந்திருந்த பொழுது உண்மையிலேயே இந்த அதிகாரங்கள் மாகாணங்களுக்கு பகிரப்பட்ட அதிகாரங்கள் இன்னும் முழுமையடையவில்லை என்றாலும் மாகாண சபை சட்டத்தின்படி போலீஸ் துறை மாகாணத்துக்கு இருக்க வேண்டும். கடந்த கால அரசாங்கங்கள் அதற்கான ஆணைக்குழுவை நியமிக்கவில்லை. மாகாணத்துக்கு உட்பட்டவர்கள் ஏனைய நாடுகளிலே அப்படித்தான்.